ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது ஜான் ஜான் கான் ரோட்டில் இருக்கிற நம்ரா என்ற ஒரு பர்கர் கடை தான் பார்க்குறோம். இந்த பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா jumbo burger and ball burger மட்டும்தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இங்கே கொடுக்குற ஒரு ஒரு பர்கரும் வந்து சுவை வந்து வித்தியாசமாக இருக்கும். இங்கே மேய்க்கிற சிக்கன் பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற போன்ஸை எடுத்துட்டு ஃப்ளாட் பண்ணி அது கூட மசாலாலாம் ரெடி பண்ணி அந்த மசாலாக்குள்ளே டீப் ஃப்ரை பண்ணி அது கூட வந்துட்டு வேறு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்த பிறகு இந்த பர்கரை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சுட சுட சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மக்கள் எல்லாருமே இதுக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் இருக்கிறாங்க. ஜான் ஜான் கான் ரோட்டில் நீங்கள் போனீங்கனாலே இந்த நம்ரா என்ற ஷாப் பர்கருக்கு வந்துட்டு லைனில் நின்றுட்டு மக்கள் எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னா இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு பர்கர் வாங்கினாலே ரெண்டு பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஹெவி குவான்டிட்டி. பட் எல்லாமே வந்து சுட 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 செஞ்சு கொடுக்குறாங்க. மக்கள் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் தான் வந்துட்டு இது ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து அந்த பீசஸ் வந்து வேய் பண்ணி எவ்வளோ பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த் வைலாக இருக்கிற அந்த சிக்கனை வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறாங்க. ஃப்ரை பண்ணி முடித்த பிறகு கீழே ஒரு பன், மேலே ஒரு பன், நடுவில் வந்துட்டு இந்த கிரிப்ஸியான சிக்கன் பீசஸை வச்சு அதுக்கு மேலே மசாலாஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி இதை வந்து மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நான் வந்து போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரவுண்ட்ஸு பண்ணிட்டு இருப்பாங்க மக்கள் எல்லாருமே வந்து வாங்குறதுக்குன்னு எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த ஹண்ட்ரட் ருபீஸு ரொம்ப ஒர்த் வைல். வேறு கடையிலலாம் நீங்கள் போனீங்கன்னா வந்துட்டு ரேட் கூடுதலாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ரேட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் மக்கள் எல்லாருமே வந்து ஃபோர் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த ஷாப்பில் வந்து நிறைய பேர் வந்துட்டு இந்த பர்கர் பாருங்கள், இந்த சிக்கனை எவ்வளோ ரெடியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆர்டர் வந்த உடனே அது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணணுமோ அந்த இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி நம்ம எதிர்க்கவே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்குது. இது நீங்கள் நானுன்னு சொல்ல முடியாது. அங்கே வந்து சாப்பிட்டு பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் மாதிரி ரிப்பீட்டட் ஃபேன் பேஸு. டேக்அவே தான் நைன்ட்டி பர்சன்ட்டு, டென் பர்சன்ட் மட்டும்தான் அங்கே சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப சென்னையில் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து பர்கருக்கு ஒரு ஃபேன் கிரேஸ் இருக்குதுன்றதை பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த ஷாப்பில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து நான் சொன்னது உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு பிளேஸ்மெண்ட் ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும், இவங்க செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய எல்லாம் வந்து ரெடி பண்ணிலாம் வைக்க மாட்டாங்க. மக்கள் எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. இது பாருங்கள், செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். ரெண்டாவது வந்துட்டு பேக்கிங் தான், எல்லாமே பேக்கிங் பேக்கிங் பண்ணிவிட்டு போயிடும். ஒரு ஒருத்தரும் வந்துட்டு பண்ணுறப்ப வந்துட்டு எத்தனை வேணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு மூணு தாங்க, ஒன்றெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. ரெண்டு மூணு தான் வாங்கிட்டு போவாங்க. இந்த நம்ரா ஃபுட் என்ற இடத்துல பண்ணுற பர்கருக்கு வந்துட்டு இந்த அளவு அந்த அளவு கிடையாது. செம, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. நீங்கள் சாப்பிட்டா தான் பாருங்கள், ப்ரிப்பேர் பண்ணுறாங்க பாருங்கள். கீழே ஒரு பன் இருக்குது, அதுக்கு மேலே சிக்கன் பீசஸ் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே வந்துட்டு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு பன் வச்சு கொடுப்பாங்க. இதுதான் வந்து பர்கர். இப்போ செய்கிறது எல்லாமே வந்து jumbo burger. Jumbo means such a big pieces. ஒரு பீஸ் வந்து ஒருத்தர் சாப்பிட முடியாது, ரெண்டு பேர் தான் சாப்பிட முடியும். இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆனால் இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த கடையில் வந்துட்டு ரெண்டு விதமான பர்கர் இருக்குது. ஒரு பர்கர் வந்து ஜாம்போ பர்கர், ரெண்டாவது பர்கர் வந்து பேர் வந்து பால் பர்கர். இதை தவிர வந்து விங்ஸ் எல்லாம் கூட இது பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி பொரிக்கிறாங்க பாருங்கள். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டம் இருக்கும். நீங்கள் வந்துட்டு என்ன இருக்கோ நீங்கள் போகிறப்ப அந்த ஐட்டம்ஸை நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஏனோ தானோன்னு கிடையாது. அவங்கள வச்சுருக்க மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்படி தான் அந்த சிக்கன் பீசஸே வைப்பாங்க. அளவெல்லாம் கம்மியே இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்க்ரீடியன்ஸ் வச்சு அதுக்கு மேலே ஒரு பன் பீஸை வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மக்களாகிய உங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, அங்கே இங்கே சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த நம்ரால வந்துட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலியும் கூப்பிட்டு போய் ஒரு வாட்டி என்ஜாய் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது அத்தனையுமே உண்மைன்றது தெரிய வரும். ஆனால் ஒரு பீஸ் ஒரு பர்கர் வந்து ஒருத்தரால் சாப்பிட முடியாது. ஷேரிங் பண்ணி தான் சாப்பிடணும். முடிஞ்சால் உங்களால் சாப்பிட முடிஞ்சால் you are a great. ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது. நூறுரூவா கிடைக்குதுன்றதுக்காக வந்துட்டு நம்ம வந்து ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஹார்ட் அண்ட் மணி இல்லையா? இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. பட் மிடில் கிளாஸாக இருந்தால் இருக்கட்டும், ஹையர் கிளாஸாக இருக்கட்டும், லோயர் கிளாஸாக இருக்கட்டும், யார் வந்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுப்பாங்க. இந்த பர்கர் வந்து ஒன்று நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா திரும்ப திரும்ப வந்துட்டு இங்கே வந்துட்டு உங்களை வர வைக்கக்கூடிய அந்த அளவுக்கு நாக்கத்தாளமிட வைக்கிற அந்த அளவுக்கு டேஸ்ட்டை வந்து அவங்க கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னா நம்ப மாட்டீங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் கட் பண்ணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதை வந்து லைவாகவே காட்டுவாங்க பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட் இருந்தால் தான் அந்த பர்கருக்கே சிக்கன் பீஸ் வைப்பாங்க. இன்கேஸ் இல்லைன்னா ரெடி பண்ணிவிட்டு சுட சுட எடுத்து வச்சு மைக்ரோவனில் வச்சுட்டும் கொடுப்பாங்க. மைக்ரோவன் இல்லாமல் அவங்க ஃப்ரை பண்ணி ரெடிமேடாக இருந்துச்சுன்னா ரெடிமேடில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிறது வந்துட்டு என்னென்னா ஜாம்போ பர்கர், பால் பர்கர், சிக்கனில் வந்துட்டு வந்து லாலிபாப் இருக்குது, கார்ன் இருக்குது, ஸோ விங்ஸ் இருக்குது, போன்லெஸ் விங்ஸ் இருக்குது. எல்லாமே வந்துட்டு வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸாக இருந்தாலும் அது எவ்வளோ இருக்கோ அதுக்கு ரேட்டு தகுந்த அப்படி தான் வாங்குவாங்க. சீட்டிங்கெல்லாம் கிடையாது. கண் எதிர்க்கவே ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே நிறைய அந்த ஏரியா வந்து முஸ்லீம் ஏரியாவாக இருக்கிறதுனால நான் வந்து இடியாப்பம் வாங்க போகிறப்ப தான் இந்த கடையை நான் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒரு வார்த்தை சொன்னால் வாவ், அந்த அளவுக்கு வந்துட்டு என்னை வந்து ரொம்ப மெய் மறக்க செஞ்சது இந்த பர்கர். நான் பெற்ற இன்பம் வையகம் பெறணும் இல்லையா? அதனால மக்களாகி நீங்கள் எல்லாருமே ஒரு பர்கரை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸோடவும் ரிலேட்டிவோடவும் ஃபேமிலியோடும் போய் சாப்பிட்டீங்கன்னா நான் சொன்னது அத்தனையும் உண்மை. தயவு செஞ்சு இதை சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது போல் நல்ல நல்ல வீடியோக்கள் மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். ஒரு ஒரு முறையும் அவங்க பேக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹைஜீனில் இருக்கும். சொல்ல வார்த்தைகளே கிடையாது. மோஸ்ட் வந்துட்டு லேடிஸ் தான் ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஜென்ட்ஸ் எல்லாருமே பார்சல் வாங்கி போயிட்டே இருப்பாங்க. மூணாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் போயிட்டு என்ன இருக்கோ வாங்கிட்டு வரங்காட்டி சொல்லிவிடுவாங்க, ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, because இது வந்து டீப் ஃப்ரைன்றதுனால உடனுக்குடனே நம்ம சாப்பிடணும், டிலே பண்ணி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி ஹெசிடேஷன் இருக்கும். ஸோ சுட சுட நீங்கள் சாப்பிட்றப்ப இருக்கிற டேஸ்ட் வந்துட்டு அலாதியானது. அதை தான் நான் திரும்பவும் சொல்ல வரேன். வாங்குறது பெருசு கிடையாது, டிலே பண்ணக்கூடாது, உடனுக்குடனே சாப்பிடணும். Because it is a deep fry. So இதனால் என்ன சொல்ல வரேன்னா, ஆறிட்டேன்னா அந்த டேஸ்ட் வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் கட் பண்ணி கொடுக்குறாங்க, உக்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள்.